Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் குழந்தை வேணும்னு நினைக்கிற தம்பதிகள் எவ்வளோ மனசு கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கும் தெரியுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி டவுட்ஸ் கிளியர் ஆகிடும். நெக்ஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கணும் நான் இறைவன்ட்ட துவா செய்கிறேன். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க அந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். நாம் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்கை சரி செய்கிறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இறைவன் தருவான். எப்போவுமே குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு என்னென்ன தேவைகள் அத்தனையுமே நம்மளுக்கு இறைவன் மட்டும் தான் தர முடியும். அதனால் பரிபூர்ண இறைவன் மீது நம்பிக்கை வச்சு நாம் வந்து ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக பலனை நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் பலனை கூடிய சீக்கிரத்தில் இறைவன் தருவான். அந்த எண்ணத்தோட அந்த வீடியோவை முழுக்க முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்னா உங்களுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, பெண்களுக்காக இருந்தால் அவங்களுக்கு நீர்க்கட்டியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா தைராய்டு பிரச்சனையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பாலிப்ஸ் அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா ஓவுலேஷன் சரியாக ஆகாமல் இருக்கும், அப்படியும் இல்லைன்னா சுகர் லெவல் அந்த மாதிரி சேஞ்சஸ் ஏற்படும். ப்ரெக்னன்சி வந்து தள்ளி போகிறதுக்கு காரணம் பார்த்திங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து முன்னாடி பின்னாடி அந்த வந்து இர்ரெகுலர் பீரியட் அந்த ப்ராப்ளம் இருக்கும். இர்ரெகுலர் பீரியட் எதுக்காக ஏற்படுது அப்படின்னா ஒன்று வந்து நீர்க்கட்டினால ஏற்படுது. அடுத்தது வந்து குட்டி குட்டியாக பாலிப்ஸ் அந்த மாதிரி பாலிப்ஸ் வந்து குறைந்தபட்சம் நாற்பது வயசுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும்ன்ட்டு சொல்கிறாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றில் ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் பேருங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீனேஜ் வயசுலேயே பாலிப்ஸ் வருது. அதனால் அதையும் ஒரு ப்ராப்ளமாக இப்போ எடுத்துக்கிறாங்க. அதனால் நாம் வந்து கரெக்டான முறையில் போயிட்டு இருக்கிறோமா, நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டாக பண்ணுறோமா, நம்ம ஒரு டாக்டர்கிட்ட பார்த்தா அந்த ஒரு டாக்டர்கிட்ட மட்டும் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நாம் வேறு வேறு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணும் போது அவங்களும் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்படியே வந்து நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் அதிகமாக ஆக நாட்கள் வந்து வேஸ்ட் ஆகிட்டே போயிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கக்கூடாது. என்னையை பொறுத்த வரைக்கும் அதுதாங்க. நம்மளுடைய பெண்கள் வந்து ஒரு மலரை போன்றவர்கள்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கர்ப்பப்பை வந்து ரொம்ப மென்மையானது. அந்த கர்ப்பப்பை வந்து அந்த குழந்தை தரிக்கிறதுக்கு சில பேருக்கு வந்து ஒரு மாதத்துலேயே தரிச்சிடலாம், சில பேருக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வந்து ஆகலாம், டைம் எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஒரு வருஷம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வந்து மென்ஷன் வந்து கரெக்டாக இருக்கா எல்லாமே வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணும்போது அந்த கர்ப்பப்பை வந்து ரொம்பவே வீக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய மன அழுத்தங்கள், நிறைய டேப்லெட்டு, அந்த மாதிரி நிறைய ப்ரெஷர், அந்த மாதிரி ப்ராப்ளத்தினால கூட உங்களுக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போகலாம். அதனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கக்கூடாது.
சரி டாக்டர், ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்னு நாம ஒரு டாக்டர்கிட்ட கேட்டப்படா கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம் பார்த்துட்டிங்களா, உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்படணும். ஒரு வருஷம் ஆயிடுங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும். அதனால் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுல எந்த ப்ராப்ளம் இல்லை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இர்ரெகுலர் பீரியட் இருந்துச்சு அப்படின்னா நீர்க்கட்டினால காரணத்தினால இருக்கலாம். நீர்க்கட்டியை ஃபஸ்ட்டு வந்து அளவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுகளை குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீர்க்கட்டியை குறைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குதுங்க. நீங்கள் வந்து ந ஒயிட் சுகர் எடுத்துக்காதீங்க. ஒயிட் சுகர்னால தான் நீர்க்கட்டி வந்து அதிகமாகுது. அதுக்கப்புறம் மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய காய்கறிகளான உருளைக்கிழங்கு எடுத்துக்காதீங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நீர்க்கட்டியை வலி வ வளர்க்குறதுக்கு வந்து நிறைய வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால் நீர்க்கட்டி வந்து அளவுகளில் பெருசாயிட்டே இருக்குது. சாக்லேட் அந்த மாதிரி வந்து நொறுக்கு தீனிகளை அவாய்ட் பண்ணிடுங்க. எக்ஸசைஸ் வந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நீர்க்கட்டி போகிறதுக்காக எக்ஸசைஸ் வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிசிஓடி கரையிறதுக்கான எக்ஸசைஸ் வந்து முக்கியமாக பர்டிகுலருக்காக ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட் வந்து உங்களுக்கு சரியாயிடும். நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலிப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குதான்னு நீங்கள் கர்ப்பப்பையை வந்து பரிசோதிக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து கருக்குழாய் அடைப்பு இருக்குதா நாம் பார்க்கணும். அதாவது ஃபலோபியன் டியூப்னு சொல்லுவாங்க. அந்த ஃபலோபியன் டியூப்ஸ் வந்து நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது ஒரு அடைப்பு இருக்குதா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லையே நார்மலாக வந்து அடைப்பு இருந்த மாதிரி எனக்கு தெரியலையே, நீங்கள் ஃபீல் பண்ணுறதெல்லாம் வந்து அதுக்கு வந்து எடுத்துக்க முடியாது. அதனால் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபலோபியன் டியூப்பில் அடைப்பு இருக்குதா அப்படிங்கிறதுக்கு வந்து மருத்துவர்கள் வந்து அது வலிக்காமல் இருக்கிறதுக்காக நிறைய வந்து முன்னாடி, அதாவது இப்போ ஃபலோபியன் டியூப்பை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு அதுக்குரிய மாத்திரைகள் எல்லாமே வந்து சூ பெர்ஃபெக்டாக அவங்க வந்து தந்துடுவாங்க. அதனால் வந்து கருப்பை கருக்குழாய் அடைப்பை வந்து பார்க்குறது வந்து ஈஸி தாங்க, அவ்வளோவா பிரச்சனை இல்லை. அது பீரியட்ஸ் வந்து சம்டைம்ஸ் ஏழாவது நாள் வர சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் அந்த மாதிரி வந்து கருக்குழாய் அடைப்பு பார்த்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்தே உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா கருக்குழாய் அடைப்பு பார்க்கும்போது அதில் போ செலுத்தக்கூடிய இன்ஜெக்ஷன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா குழாய் வந்து இருக்கிற சின்ன சின்ன அதாவது சின்ன சின்ன சம்திங் ஒரு ஆயில் அந்த மாதிரி எதுவுமே வந்து அதில் பிளாக் ஆகி இருந்தால் கூட நாம் வந்து டெஸ்ட் பண்ணும் போது அது ரிலீஸ் ஆகிடுது. அதனால் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த்தே வந்து வந்து ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
நீங்கள் வந்து கருக்குழாய் அடைப்பு டெஸ்ட் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வளர்ந்ததுனால அது வ அது வலிக்காமல் இருக்கிறதுக்காக ஃபலோபியன் டியூப் டெஸ்ட் பண்ணுறது வந்து வலிக்காமல் இருக்கிறதுக்காக நிறைய டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி எல்லாமே போட்டு சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட்டெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே நார்மல் அண்ட் பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா தைராய்டு டெஸ்ட்டு பார்க்கணும். தைராய்டில் வந்து T H one, T H two, T H three மூணு ஸ்டேஜஸ் இருக்குது. அந்த மூணு ஸ்டேஜஸில் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் நம்மளுக்கு தைராய்டு செக் பண்ணிவிட்டு அதுக்குரிய டேப்லெட்டை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்படியே தைராய்டு வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கக்கூடிய டேப்லெட்டை நீங்கள் வந்து நல் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து நிறுத்திட்டீங்க அப்படின்னா தைராய்டு கூட அந்த ஹார்மோன் சுரப்பியால் கூட அந்த சுரப்பி வந்து சுரந்துட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து லேட் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்து ப்ரொஜ ப்ரொலக்டின் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருந்தபோது பிரெஸ்ட்லேருந்து மில்க் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அந்த ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக உங்களை டாக்டர்கிட்ட நீங்கள் அணுகி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிட்ட போதிலும் மட்டும்தான் நீங்கள் வந்து கர்ப்பம் அடைகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து என்னென்ன என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா ஹெட் பெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதிலோட பிரெஸ்ட்லேருந்து மில்க் வந்து ஃபார்ம் ஆகிற மாதிரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன தண்ணி மாதிரி ஏதாவது மில்க்லேருந்து பிரெஸ்ட்லேருந்து ஃபார்ம் ஆகிற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட செக் பண்ணால் மட்டும்தான் அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நார்மலாக எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இந்த ப்ரொலக்டின் ஜாஸ்தியாக இருக்கும் போது நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணாலும் அந்த ப்ரொலக்டின் ஹார்மோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பையை தான் நேராக வந்து அஃபெக்ட் ஆக வைக்கும். அதனால் வந்து கர்ப்பம் தரிக்கிறது லேட் ஆகலாம். எதுக்காக ப்ரொலக்டின் ஜாஸ்தி ஆகுது அந்த கேள்வி உங்களுக்கு எழும்புது இல்லையா? அதாவது ப்ரொலக்டின் ஜாஸ்தி ஆகுதுன்னா நீங்கள் வந்து அதிகமாக வந்து அல்சர் டேப்லெட், ஓமி அந்த மாதிரி அல்சர் டேப்லெட் அதிகமாக எடுக்கும் போது ப்ரொலக்டின் வந்து நம்மளுடைய பிரைனுக்கு கீழே இருக்கக்கூடிய ஹார்மோன் அது வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அது ஆரம்ப அது ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஹெட் பெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு டென்ஷனில் இருக்கோம், ஏதாவது ஒரு டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னா ஒரு தலை வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் அப்படின்னு நாம் வந்து அசால்ட்டாக விட்டுருவோம். ஆனால் பிரெஸ்ட்லேருந்து மில்க் ஃபார்ம் ஆகும் போதோ, அதாவது ஏதாவது ஒரு தண்ணி மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டாலோ கண்டிப்பாக நீங்கள் அதை டாக்டர்கிட்ட போய் நீங்கள் வந்து சொல்லும்போது மட்டும்தான் அதில் உள்ள ப்ராப்ளத்தை நீக்க முடியும். இதனால் கூட குழந்தை வந்து தள்ளி போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவுலேஷன், கருமுட்டை வந்து கரெக்டான அளவில் வெடிக்கிறது வந்து நார்மலாக வந்து சில பேருக்கு வந்து அப்படியே வளர்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் ஸ்டாப் ஆகிடும், அப்புறம் வளர்ந்து வெடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கரெக்டான அளவில் வெடிக்காது. இது கரெக்டான அளவில் வெடிக்கிறது வந்து பீரியட்ஸ் வந்தால் ரெண்டாவது நாளில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. கருமுட்டை வளர ஆரம்பிக்கிறது வந்து பீரியட்ஸ் வந்து ரெண்டாவது நாள் ஆரம்பிக்குது. அது ஒன்பதாவது நாள் வந்து நீங்கள் ஸ்கேன் மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒம்போதாவது நாள், பத்தாவது நாள், பதினொன்று, பன்னிரெண்டாவது நாள் வந்து ஓ ஓகே ஓவுலேஷன் வந்து வெடிக்கிற டயத்தில் வந்துடும். அது வந்து கரெக்டான அளவில் இரு வெடி கரெக்டான அளவில் வந்து வெடிக்குதா அப்படின்னு பார்க்கணும். சில கருமுட்டைகள் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து கருமுட்டை வந்து வளர ஆரம்பிக்கும். ஆனால் பாதியிலே வந்து வெடிச்சிடும். அது கரெக்டான அளவுகள் வராமல் வெடிச்சு போயிடும். அதெல்லாம் வந்து ஓவுலேஷன் கரெக்டாக ஆகுதா, கருமுட்டை கரெக்டாக வெடிக்குதா அதுன்னு நம்ம பார்க்கணும். கருமுட்டை வெடிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் சாப்பிட்லாம் அப்படின்னா, கருமுட்டை நல்லா வளர்கிறதுக்கு என்ன பொருள் சாப்பிட்லான்னா, பீரியட்ஸ் வந்து ரெண்டாவது நாள்லேருந்து பச்சை பாசி பயிரை கரெக்டாக ஒன்பதாவது நாள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா கருமுட்டை நல்லா வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி டெய்லி வந்து பூம்கிரனேட், அதாவது மாதுளைப்பழம், டெய்லி ஒரு மாதுளைப்பழம் வந்து கரெக்டாக வந்து ரெண்டாவது பீரியட்ஸ் வந்து ரெண்டாவது நாள்லேருந்து பீரியட்ஸ் வந்து ஒம்பது நாள் வரைக்கும் கரெக்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கருமுட்டை வந்து நல்லா வந்து கரெக்டான அளவு வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் அந்த மிஸ்டேக் இருக்கும் போது வந்து நாம் வந்து ப்ரெக்னன்சி வந்து லேட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்க்காமே சில பேருக்கு இறைவன் கொடுத்து தான் செய்கிறான். அதை வந்து நம்ம பார்த்து தான் கொடுக்கணும்னா கண்டிப்பாக அதை பார்த்து தானங்க ஆகணும். இந்த மாதிரி நிறைய வந்து மிஸ்டேக் வந்து நம்ம வச்சுக்கிட்டு எதுவுமே பார்க்காம வந்து நாம் வந்து குழந்தை இந்த மாதம் நிற்கலையே, நெக்ஸ்ட் மந்த் நிற்கலையே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய டேப்லெட் எடுக்கும் போது நம்மளோட கர்ப்பப்பை வந்து பிரச்சனை அதிகமாக ஆகலாம். அதோட நீங்கள் எடுத்த உடனே நான் ஐவிஎஃப் பண்ணிடுறேனே, நான் ஐயூஐ பண்ணிடுறேனே அந்த ஆப்ஷனுக்கு போகாதீங்க. அதுக்கெல்லாம் வருஷம் தாண்டினா மட்டும்தான் ஐவிஎஃப், ஐயூஐ அதில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த வந்து செக்மெண்ட்குள்ளெல்லாம் நீங்கள் போகணும். அதுக்கு முன்னாடியே நான் எடுத்த உடனே இவ்வளோ செக்கப்லாம் என்னால் பண்ணவே முடியாதுப்பா, நான் எடுத்த உடனே ஐவிஎஃப் பண்ணிடுறேனே அப்படின்னு மட்டும் எடுத்த உடனே போயிடாதீங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை டு மீ எப்போவுமே வந்து தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படி. நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ளே நம்மளுக்கு வந்து இறைவன் உதவி செய்வான். அந்த எண்ணத்தை மட்டும் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாம் கவுண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த ஸ்பாம் டெஸ்ட் பண்ணும் போது கவுண்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும், மொட்டாலிட்டி கரெக்டாக இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்பாம்க்கு வந்து தலை இருக்கும், வால் இருக்காது. அந்த ஸ்பாம்க்கு வந்து ஹெல்மெட் இருக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? உண்மையிலே இருக்குங்க. ஹெல்மெட்னா ஹெல்மெட் கிடையாது, ஹெல்மெட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அந்த ஸ்பாமுக்கு வந்து தலையில் இருக்கக்கூடியது. அது வந்து எவ்வளோ அது அந்த அந்த ஸ்பாம் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்படி நீந்தி போய் கருமுட்டையை வந்து அதை உடச்சிட்டு உள்ளக்க போய் உட்கார அளவுக்கு அந்த ஒரு ஒரு ஸ்பாம் வந்து ரெடியாக இருக்கும். அந்த ஸ்பாம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்குதா அப்படின்னு டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கணும். சில பேருக்கு வந்து மொட்டாலிட்டி வந்து கரெக்டாக இருக்கும், அப்புறம் வந்து அந்த ஸ்பாம் வந்து கரெக்டாக இருக்கும், அந்த சதவீதம் கரெக்டாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே உயிரோட தான் இருக்கா. சில ஸ்பாமுக்கு வந்து வால் இருக்கும், தலை இருக்காது, தலை இருக்கும், வால் இருக்காது. அப்புறம் வந்து பாதியிலே கட் ஆகிடும். அந்த மாதிரி நிறைய ஸ்பாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா? அப்புறம் நீந்தி போகிற தன்மை வந்து ஸ்பீடு வந்து எவ்வளோ இருக்குது, அந்த சத்து வந்து குறைபாடாக இருக்குதா இல்லைன்னா அந்த மாதிரி வந்து ஸ்பாம் டெஸ்ட் எடுக்கிறது வந்து ஜென்ஸுக்கு வந்து கண்டிப்பாக எடுத்தால் மட்டும்தான் இதை வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியும். இதுவே நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டேப்பா, ஆனால் அதே டெஸ்ட்டை வச்சு தான் நான் இப்போவும் பார்க்குறேன்னா அதெல்லாம் முடியாதுங்க. நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கவாது.
கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். பர்டிகுலராக ஒரு டேட் சொல்கிறாங்களே, அந்த டேட்டில் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் வச்சுட்டா மட்டும் தான் குழந்தை வருமா, மற்ற நாள் வச்சுட்டா குழந்தை வராதான்னு நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு கேட்குது. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வந்து அந்த பன்னிரெண்டாவது நாள் நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பதினொன்றாவது நாள்லேருந்து கான்டாக்ட் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா பதினொன்றாவது நாள் வந்து கருமுட்டை வந்து சில பேருக்கு வந்து உடல் தன்மை காரணமாக பதினொன்றாவது நாள் அண்ட் பன்னெண்டாவது நாள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கலாம். அது எப்போ வெடிக்குதுன்னு கண்டிப்பாக தெரியாது. பதினொன்றாவது நாள்லேருந்து பதினாறாவது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து கான்டாக்ட் வச்சுக்கலாம். சில பேருக்கு இருபதாவது நாள் வரைக்கும் கூட வெடிக்கும். அதனால் பத்து டு இருபது அந்த நாளில் வந்து நீங்கள் கான்டாக்ட் வச்சுட்டா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேபியை உங்களுக்கு இறைவன் தருவாங்க. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து கரெக்டான முறையில் இருக்கணும். சும்மா போன ஒரு டேப்லெட் தந்தாங்க, அந்த டேப்லெட்டை சாப்பிட்டேன், ப்ரொஜெஸ்ட்ரன் தந்தாங்க, அப்புறம் வந்து நிறைய டேப்லெட் எவ்வளவோ டேப்லெட் வந்திருக்கு, அந்த மாதிரி வந்து தந்தாங்க, நான் சாப்பிட்டேன், ஆனால் இன்னுமே குழந்தை நிற்கல, நான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் அப்படின்னு வாய்க்கெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. கரெக்டான முறையில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டான முறையில் உங்களுக்கு கர இறைவன் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தருவான். நாம் வந்து ட்ரை பண்ணுறது வந்து கரெக்டான வழியில் போகணும். அந்த கரெக்டான வழியில் போகும்போது நிறைய சான்சஸ் இருக்குங்க. அதே மாதிரி ப்ரெக்னன்சி வந்து கிட் வாங்கி செக் பண்ணுறதை நெக்ஸ்ட் வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு இதே மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த டவுட்ஸ் வந்து ஈஸியாக வந்து தெளிவாகலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, thank you.